காஷ்மீர் முதல் கன்னியாகுமரி வரை தடையில்லா போக்குவரத்து சேவையின் முன்னணி நிறுவனம் சாய் கிருஷ்ணா டிரான்ஸ்போர்ட், மாதவரம், சென்னை.
வணக்கம் நேயர்களே, வணக்கம். Welcome back to our channel S PLEX. இந்த வீடியோல நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நடிகைகள் கை நழுவப்பட்ட படங்கள். ஸோ இந்த ரோலுக்கு வந்து இவங்க தான் ஃபர்ஸ்ட் வந்து கமிட் ஆயிருக்காங்க. பட் சில பல காரணங்களால இந்த ஹீரோயின்ஸ் எல்லாம் எடுக்கப்பட்டிருக்காங்க. அப்படி தூக்கப்பட்ட படங்கள் என்ன, யார் அந்த ஹீரோயின்ஸ் அப்படிங்கறதான் இந்த வீடியோல பார்க்க போறோம். ஸோ அதுல முதல் படம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, சங்கர் சார் இயக்கத்துல 2007ல வெளிவந்த திரைப்படம் தான் சிவாஜி. ஸோ சிவாஜில வந்து மொட்டை பாசா ரஜினி சார் வந்து கலக்கி இருப்பாரு. ஸோ வந்து அந்த படத்துல வந்து வேற லெவலா ஸ்ரேயா ஆக்ட் பண்ணியிருப்பாங்க அப்படின்னே சொல்லலாம். ஸோ அந்த படத்துல வந்து நிறைய கிளாமர் ரோல்ஸும் வந்து பண்ணியிருப்பாங்க. அதே சமயம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஹோம்லி ரோலும் பண்ணியிருப்பாங்க. ஸோ ரெண்டுக்குமே ஆப்டா வந்து ஸ்ரேயா சூப்பரா வந்து பண்ணியிருப்பாங்க. பட் ஸ்ரேயாவுக்கு முன்னாடியே யாரை வந்து வச்சிருந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸ்னேகா தான் அந்த படத்துக்கு வந்து கமிட் ஆயிருந்ததாக வந்து சொல்லப்படுது. ஸோ நீங்க வந்து யோசிங்க, ஸ்னேகா இந்த படத்துக்கு நான் இருந்திருந்தா எப்படி இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி. ஓகே, ஸோ வாங்க அடுத்த படம் என்ன அப்படின்னு சொல்லலாம். மணிரத்னம் சார் இயக்கத்துல 2022ல வெளிவந்த திரைப்படம் தான் பொன்னியின் செல்வன். பொன்னியின் செல்வன் திரைப்படத்தை பத்தி சொல்லணும் அப்படின்னா எல்லாரும் பயங்கரமா வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தோம். ஏன்னா அது நம்மளுடைய ஒரு காவியம். ஸோ எத்தனை 70ஸ்ல ஆரம்பிச்சு 80, 90ன்னு வந்து எல்லாரும் அந்த படத்தை எடுக்கணும்னு ட்ரை பண்ணாங்க. பட் லாஸ்ட் வரைக்கும் யாராலேயே எடுக்க முடியல. பட் மணிரத்னம் சார் அதை வந்து நான் எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு 2022ல வந்து பார்ட் 1 பார்ட் 2 வந்து கொடுத்தாரு. ஸோ அதுல சூப்பரா வந்து வந்தியத்தேவன் ஆகட்டும், நம்ம ஆதித்ய கரிகாலன் ஆகட்டும், அவங்களுடைய கேரக்டர் பேசப்பட்டுச்சோ இல்லையோ, அதையும் தாண்டி பேசப்பட்ட ஒரு கேரக்டர் அப்படின்னா நந்தினி அண்ட் குந்தவை. ஸோ நந்தினி கேரக்டருக்கு வந்து ஐஸ்வர்யா ராய் பண்ணியிருந்தாங்க இல்லையா. பட் ஐஸ்வர்யா ராய்க்கு முன்னாடி யார் வந்து அந்த படத்துல வந்து கமிட் ஆயிருந்தாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அனுஷ்கா தாங்க கமிட் ஆயிருக்காங்க. எஸ், ஸோ நந்தினியோட ரோல்ல வந்து அனுஷ்கா அவங்க தான் பண்றதாக இருந்தது. பட் பாத்தீங்க அப்படின்னா படம் வந்து pan Indian film. So pan Indian film அப்படிங்கும்போது ஒரு ஹிந்தி ஹீரோயினான ஒரு ஐஸ்வர்யா ராயை போடும்போது ஆப்டா இருக்கும் அப்படிங்கிற ஒரு தோன்றல் வந்து அதற்கப்புறம் தான் அனுஷ்கா வந்து இந்த படத்துல இருந்து விலக்கப்பட்டதாக சொல்லப்படுது. அண்ட் அனுஷ்கா அந்த ரோல் நந்தினி அப்படிங்கிற ஒரு ரோல் பண்ணியிருந்தாலும் வேற லெவலா இருந்திருக்கும் அப்படிங்கிறதுல வந்து எந்த டவுட்டும் இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி பாத்தீங்க அப்படின்னா குந்தவை ரோல். ஸோ குந்தவை ரோலும் பாத்தீங்க அப்படின்னா ரொம்பவே இம்பார்ட்டன்ட். ஆஃப்டர் குந்தவை தான் த்ரிஷாவை மறுபடியும் வந்து 20 இயர்ஸ் பேக்ல இருந்த த்ரிஷாவை வந்து ஒரு கம்பேக்கா கூப்பிட்டு வந்துச்சு அப்படின்னு சொல்லணும். ஏன்னா அப்படி இடையில இடையில வந்து த்ரிஷாவினுடைய படங்கள் அடுத்தடுத்து வந்துகிட்டே இருந்தாலும் கூட ஒரு கம்பேக்கா அமைஞ்ச படம் அப்படின்னா பொன்னியின் செல்வன் டூர்ல பண்ண குந்தவை கேரக்டர். ஸோ இந்த குந்தவை கேரக்டருக்கு பாத்தீங்க அப்படின்னா கீர்த்தி சுரேஷை தான் வந்து ஃபர்ஸ்ட் வந்து கேட்டிருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் சில பல காரணங்களால தான் மாத்தி வந்து ஓகே நம்ம த்ரிஷாவையே போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு மணிரத்னம் சார் வந்து ஓகே பண்ணியிருக்காரு. தேர்ட் படம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா பில்லா திரைப்படம். ஸோ விஷ்ணுவர்தன் அவங்க இயக்கத்துல 2007ல வந்து வெளிவந்திருந்தது இந்த திரைப்படம். ஸோ இந்த திரைப்படம் வந்திருந்த போதே தல அஜித் சார்னுடைய மாஸ் கிரேஸ் எல்லாமே பார்த்தோம்.
பேசப்பட்ட ஒரு நடிகை அப்படிங்கும்போது நயன்தாரா. எஸ். ஸோ நயன்தாராவுக்கு பதிலாக இந்த படத்துல யார் நடிக்கிறதா இருந்துச்சு அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா அப்ப இருந்த 2K கிட்டினுடைய கனவு கண்ணி அப்படின்னே சொல்லலாம், அசின் அவங்க தான். ஸோ அசின் அவங்க தான் இந்த படத்துல வந்து நடிக்கிறதா இருந்துச்சு. பட் அந்த டைம்ல வந்து அசின் வந்து ரொம்ப பிஸி ஷெட்யூல்ல வந்து இருந்திருக்காங்க. ஸோ அதனாலேயே வந்து அசின்னால எனக்கு வந்து டேட்ஸ் அவைலபிள் இல்லப்பா, ப்ளீஸ் நீங்க வேற யாராவது போட்டுக்கோங்க அப்படின்னு சொல்ல, ஸோ அந்த படத்துல வந்து நயன்தாரா அவங்க நடிச்சிருந்தாங்க. இந்த திரைப்படத்துல அசின் நடிச்சிருந்தா எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நீங்க சொல்லுங்க. ஓகே, 2000ல வந்து மணிரத்னம் சார் இயக்கத்துல வெளிவந்த அலைபாயுதே திரைப்படம். அலைபாயுதே திரைப்படம் வந்து இப்போ வரைக்கும் நான் உன்னை லவ் பண்ணல, நான் ஒண்ணு பேசணும்னு நினைக்கல, ஆனா இதெல்லாம் நடந்துருமோ பயமா இருக்கு அப்படிங்கிற மாதிரியான டைலாக் எல்லாம் போட்டு இப்பவும் ரசிக்க வைக்கக்கூடிய ஒரு படம்னா அது அலைபாயுதே. அதுல வந்து மாதவன் அண்ட் ஷாலினி மேம் ஒரு சூப்பரான ஒரு காம்போ அப்படின்னே சொல்லலாம். பட் ஷாலினி மேம்க்கு முன்னாடி அந்த படத்துக்கு வந்து வசுந்தரா தாஸ் தான் வந்து எடுத்திருக்காங்க. லுக் டெஸ்ட் எல்லாமே வந்து எடுத்து பார்த்ததுல வந்து மணிரத்னம் சாரோட இந்த படத்துக்கு இவங்க சாட்டிஸ்ஃபை ஆவாங்களா அப்படின்னு கேட்டா இல்ல. ஸோ வந்து இவங்க வேண்டாம் அப்படின்னு சொல்லி தூக்கி தான் ஷாலினி மேமை வந்து போட்டுதான் சொல்றாங்க. வசுந்தரா தாஸ் அவங்க யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா சிட்டிசன் படத்தினுடைய ஹீரோயின். ஸோ அவங்க தான் இந்த படத்துல போடலாம்னு இருந்தது. பட் அவருக்கு ஒரு சாட்டிஸ்ஃபைடு இருக்கும் இல்லையா, இந்த படத்துக்கு இவங்க தான் சூட் ஆவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அப்படி சூட் ஆகலை அப்படின்னு சொல்லி மாத்தப்பட்டவங்க தான் ஷாலினி அவங்க. ஸோ ஷாலினி வேற லெவலாக அந்த ரோலை பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா படையப்பா. ஸோ படையப்பா படத்தை பத்தி சொல்லணும் அப்படின்னா, ஏங்க ரம்யா கிருஷ்ணனுக்கு பதிலாக வேற யாராவது ஹீரோயின் எடுத்தாங்களா அப்படின்னு தானே கேட்குறீங்க. இல்லை, அந்த படத்துக்கு ரம்யா கிருஷ்ணன் மேம் தான் வேற லெவல் நீலாம்பரி கேரக்டர், வேற யாருமே ரீப்ளேஸ் பண்ண முடியாது. அந்த படத்தினுடைய ஹீரோயின் இருக்காங்க இல்லையா, நம்ம சௌந்தர்யா மேம். ஸோ சௌந்தர்யா மேம்க்கு பதிலாக யாரை பேசியிருந்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா அப்ப எல்லாருக்குமே பிடித்த ஒரு தன்மையான கேரக்டர் உள்ள தேவயானி மேம் தான் வந்து பேசியிருக்காங்க. பட் அந்த படையப்பா சமயத்துல பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட 5-6 படங்களுக்கு வந்து தேவயானி அவங்க வந்து போய்கிட்டே இருந்தனால ஏழாவதோ ஒரு படமும் அவங்களால கமிட் பண்ண முடியல. ஸோ இவங்களும் பார்த்தீங்க அப்படின்னா தன்னோட பிஸி ஷெட்யூல்ல இருக்கிறதுனாலேயே படையப்பா இவங்க கைவிட்டு போச்சு. பட் படையப்பா அவங்க கைவிட்டு போனாலும் கூட சௌந்தர்யா மேம் அது ரொம்ப அழகாவே பண்ணியிருந்தாங்க அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஸோ லாஸ்ட் அண்ட் ஃபைனல் படம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2008ல வந்து திரைப்படம் தான் சுப்பிரமணியபுரம். ஸோ அந்த காலகட்டத்தில் இருக்கிற ஒரு காதல் கதையாகட்டும், அப்போ நடக்கிற ஒரு பாலிடிக்ஸ்லேருந்து கொலையிலேருந்து எல்லாத்தையுமே வந்து வேற லெவலாக அந்த படம் காட்டியிருக்கும். அண்ட் கண்கள் இரண்டால் அப்படிங்கிற பாடல் வந்து எப்பவுமே எல்லாருக்கும் ஒரு ஃபேவரட்டா இருக்கக்கூடிய ஒரு பாடல்னே வந்து சொல்லலாம். ஸோ அந்த படத்துல வந்து சுவாதி வந்து நடிச்சிருப்பாங்க. பட் சுவாதிக்கு பதிலா வந்து முன்னாடியே பேசியிருந்த சுவாதிக்கு இந்த படம் வந்து டிபெட் ஃபிலிமா இருந்தாலும் கூட ஒரு சூப்பரான அவங்க பேரை வந்து எடுத்துட்டு போற அளவுக்கு அமைந்த ஒரு படம்னு சுப்பிரமணியபுரத்தை வந்து சொல்லலாம். பட் வந்து சுவாதிக்கு பதிலா அந்த படத்துல யார் நடிக்க வேண்டியதா இருந்துச்சுன்னு பாத்தீங்கன்னா காதல் சந்தியா இருக்காங்க இல்லையா, ஸோ அவங்க தான் வந்து நடிக்கிறதாக இருந்தது. அவங்களால இந்த படத்துக்கு வந்து டேட்ஸ் கொடுக்க முடியல. ஸோ என்னதான் இருந்தாலும் டெஸ்டினின்னு ஒரு விஷயம் இருக்குல்ல, இந்த படத்துக்கு இந்த ஹீரோயின் தான் அப்படின்னு சொல்லி எழுதும்போது அது எவ்வளோ பெரிய வெற்றி படமா இருந்தாலும் நழுவ விட்டது நழுவ விட்டது தான். ஸோ இந்த மாதிரி சுவாரஸ்யமான வீடியோக்கள் உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்க மறக்காம நம்ம எஸ்பிளக்ஸ் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் நம்ம சேனல்ல வந்துகிட்டே இருக்கும். அதுக்கு மறக்காம நீங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.